உபாகமம் அதிகாரம் மூன்று பின்பு நாம் திரும்பி பாசானுக்கு போகிற வழியாய் போனோம் பாசானின் ராஜாவாகிய ஓக் தன்னுடைய சகல ஜனங்களோடும் நம்மோடு எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி புறப்பட்டு எதிரேயிக்கு வந்தான் அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி அவனுக்கு பயப்பட வேண்டாம் அவனையும் அவன் தேசத்தையும் உன் கையில் கொடுத்தேன் எஸ்போனிலே குடியிருந்த எமோரியரின் ராஜாவாகிய சீஹோனுக்கு நீ செய்தது போல அவனுக்கும் செய்வாய் என்றார் அப்படியே நம்முடைய தேவனாகிய கர்த பாசானின் ராஜாவாகிய ஓகையும் அவனுடைய சகல ஜனங்களையும் நம்முடைய கையில் ஒப்புக்கொடுத்தார் கொடுத்தார் அவனுக்கு ஒருவரும் மீதியாயிராமற் போகும் அவனை முறியடித்தோம் அக்காலத்திலே அவனுடைய பட்டணங்களை எல்லாம் பிடித்தோம் அவர்களிடத்தில் நாம் பிடித்து கொள்ளாத பட்டணம் இல்லை பாசானில் இருந்த ஓகின் ராஜ்யமான அறுபது பட்டணங்களுள்ள அர்ஹோப் தேசம் முழுவதையும் பிடித்தோம் அந்த பட்டணங்கள் எல்லாம் உயர்ந்த மதில்களாலும் வாசல்களாலும் தாழ்பால்களாலும் அரணாக்கப்பட்டிருந்தது அவைகள் அன்றி மதிலில்லாத பட்டணங்களும் அநேகம் அவைகளையும் சங்காரம் பண்ணினோம் நாம் எஸ்போனின் ராஜாவாகிய சீகோனுக்கு செய்தது போல அந்த எல்லா பட்டணங்களிலும் உள்ள புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் சங்காரம் பண்ணினோம் ஆனால் பட்டணங்களில் உள்ள ஆஸ்தியையும் சகல மிருக ஜீவன்களையும் நமக்கென்று கொள்ளையிட்டோம் இப்படியே யோர்தானுக்கு இப்புறத்தில் உள்ள அர்னோன் நதி தொடங்கி எர்மோன் மலை வரைக்கும் உள்ள தேசத்தை நாம் அக்காலத்தில் எமோருடைய இரண்டு ராஜாக்களிடத்திலும் இருந்து பிடித்தோம் சீதோனியர் எர்மோனை சீரியோன் என்கிறார்கள் சமனான நாட்டின் எல்லா பட்டணங்களையும் கீழயாத்து முழுவதையும் சல்காயி எத்ரேயி என்னும் பாசானிலிருந்த ஓகுடைய ராஜ்யத்தின் பட்டணங்கள் மட்டுமல்ல பாசான் முழுவதையும் பிடித்தோம் மீந்திருந்த ராட்சதரில் பாசானின் ராஜாவாகிய ஓக் என்பவன் மாத்திரம் தப்பியிருந்தான் இருப்பினார் செய்த அவனுடைய கட்டில் மனிதருடைய கை படியே ஒன்பது முழ நீளமும் நாலு அகலமுமா அகலமுமாயிருந்தது அது அம்மோன் புத்திரருடைய ரப்பா பட்டணத்தில் இருக்கிறதல்லவா அக்காலத்திலே சுதந்திரமாக பெற்று கொண்ட தேசத்தை அர்னூன் நதி அருகேயுள்ள ஆரோவேர் தொடங்கி கீழயாத் மலை நாட்டில் பாதியையும் அதில் இருக்கிற பட்டணங்களையும் ரூபணியருக்கும் காத்தியருக்கும் கொடுத்தேன் கீழையாத்தின் மற்ற பங்கையும் ஓகின் ராஜ்யமாயிருந்த பாசான் முழுவதையும் மனாசையின் பாதி கோத்திரத்துக்கு கொடுத்ததும் அன்றி இராட்சத எனப்பட்ட பாசானுக்குள்ளான அருகோப் சீமை யாவையும் கொடுத்தேன் மனாசையின் குமாரனாகிய யாவிற் அருகோப் சீமை முழுவதையும் கேசூரியர் மஹாத்தியர் என்பவர்களுடைய எல்லை மட்டும் கட்டிக்கொண்டு அதற்கு தன் நாமத்தின்படியே பாசான் ஆவோத்யாயிர் என்று பெயரிட்டான் அது இந்நாள் வரைக்கும் வழங்கி வருகிறது மாஹீருக்கு கீழயாத்தை கொடுத்தேன் மேலும் கீழயா தொடங்கி அர்ணோன் நதி ஓடுகிற பள்ளத்தாக்கும் கடையாந்திரமுமான அம்மோன் புத்திரரின் எல்லையாகிய யாப்போக்கு ஆறு மட்டும் இருக்கிற தேசத்தையும் பின்னரே தொடங்கி அஸ்தோத் பிஸ்காவுக்கு தாழ்வாய் கிழக்கே இருக்கிற கடலான சமனான வெளியின் கடல் மட்டும் யோர்தானின் எல்லைக்குள் அடங்கிய சமனான வெளியையும் ரூபணியருக்கும் காத்தியருக்கும் கொடுத்தேன் அக்காலத்திலே நான் உங்களை நோக்கி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு இந்த தேசத்தை சுதந்திரமாக கொடுத்தார் யுத்தம் செய்யத்தக்கவர்களாகிய நீங்கள் எல்லாரும் இஸ்ரவேல் புத்திரரான உங்கள் சகோதரருக்கு முன்னே ஆயுதபாணிகளாக நடந்து போங்கள் உங்கள் மனைவிகளும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் ஆடு மாடுகளும் மாத்திரம் நான் உங்களுக்கு கொடுத்த உங்கள் பட்டணங்களில் இருக்கட்டும் உங்களுக்கு திரளான ஆடு மாடுகள் உண்டென்று அறிவேன் ஆனாலும் கர்த்தர் உங்களை இலைப்பார பண்ணினது போல உங்கள் சகோதரரையும் இளைப்பாரப் பண்ணி யோர்தானுக்கு அப்புறத்தில் உங்கள் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற தேசத்தை சுதந்திரித்து கொள்ளும் மட்டும் நீங்கள் இருந்து பின்பு அவரவர் நான் உங்களுக்கு கொடுத்த உங்கள் சுதந்திரத்துக்கு திரும்புவீர்களாக என்றேன் அக்காலத்திலே நான் யோசுவாவை நோக்கி உங்கள் தேவனாகிய கர்த்தர் அந்த இரண்டு ராஜாக்களுக்கும் செய்தவைகளை எல்லாம் உன் கண்கள் கண்டது நீ போய் சேரும் எல்லா ராஜ்யங்களுக்கும் கர்த்தர் அப்படியே செய்வார் அவர்களுக்கு பயப்படுகளாக உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னேன் அக்காலத்திலே நான் கர்த்தரை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவரே நீர் உமது அடியனுக்கு உமது மகத்துவத்தையும் உமது வல்லமையுள்ள கரத்தையும் காண்பிக்கத் தொடங்கினீர் வானத்திலும் பூமியிலும் உம்முடைய கிருகைகளுக்கும் உம்முடைய வல்லமைகளுக்கும் ஒப்பாக செய்யத்தக்க தேவன் யார் நான் கடந்து போய் யோர்தானுக்கு உள்ள அந்த நல்ல தேசத்தையும் அந்த நல்ல மலையையும் லீபனோனையும் பார்க்கும்படி உத்தரவு கொடுத்தருளும் என்று வேண்டிக்கொண்டேன் கொண்டேன் கர்த்தரோ உங்கள் நிமித்தம் கோபம் கொண்டு எனக்கு செவிகொடாமல் என்னை நோக்கி போதும் இனி இந்த காரியத்தை குறித்து என்னோட பேச வேண்டாம் நீ பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறி உன் கண்களை மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் ஏறெடுத்து உன் கண்களினாலே பார் இந்த யோர்தானை நீ கடந்து போவதில்லை நீ யோசுவாவுக்கு கட்டளை கொடுத்து அவனை திடப்படுத்தி பலப்படுத்து அவன் இந்த ஜனங்களுக்கு முன்பாக கடந்து போய் அவனை நீ காணும் தேசத்தை அவர்களுக்கு பங்கிட்டு கொடுப்பான் என்றார் பின்பு பெத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கில் தங்கியிருந்தோம்